Welcome to NANDHINI MANCHATTI SAMAYAL. இன்றைக்கி நம்ம குடமிளகாய் சாதம் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் கடலை எண்ணெய் தான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப தேவையில்லை. சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்தி அது வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சமையல் எண்ணெயே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை சேர்த்து சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம வறுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம என்னென்ன வந்து போட போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கடலை பருப்புங்க. கடலை பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கடலை பருப்பு நான் ஆல்ரெடி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் டக்கு டக்குன்னு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு, இல்லைன்னா ஒவ்வொன்றா எடுக்கும்போது தீஞ்சு போயிடும். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் இந்த மாதிரி போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பருப்பெல்லாம் வந்து கருகி போயிடும். இதோட டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து உளுந்து 1 டேபிள் ஸ்பூனு. நீங்கள் கடலப்பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவு உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தையும் இதோட ஒன்றா போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் இதில் நீங்கள் வரமிளகா மட்டும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறது ரொம்பவுமே முக்கியம். நான் வந்து அடுத்து மல்லிங்க, வர மல்லி இருக்குது இல்லைங்களா, அந்த வர மல்லி அது வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதாவது கொத்தமல்லி வர மல்லின்னு சொல்லுவாங்க. கொத்தமல்லி தழை கிடையாது, இது வர கொத்தமல்லின்னு சொல்லுவோம். அதை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுருங்க. இதோட ஸ்மெல் நல்லா வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும் போது நம்ம இதோட ஒன்றா என்ன சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ஜீரகம் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இதை நம்ம போட்டதுக்கப்புறமா இதோட வாசமும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதையும் போட்டு இப்படி 2 வதக்கு வதக்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. என்னுடைய வரமிளகா ஓரளவுக்கு தான் காரம் இருக்கும், அதனால் 5 வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வரமிளகா அதிகமாக காரம் இருக்குன்னா 2-3 கூட கம்மியாக போட்டுக்கலாம். புளி வந்து ஒரு துண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் துருவனது 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து இதை வந்து அடுப்பில் சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இதோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்த்தாம இந்த மாதிரி நீங்கள் வந்து பவுட்ரை அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்து நல்லா வந்து சூடாகட்டும். நீங்கள் கடலெண்ணெய் இல்லைனாலும் நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் கடலெண்ணெய் சேர்த்தும் போது நல்ல ஒரு வாசமாகவும் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் சேர்த்து நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். நல்லா வெடிக்கும் போது இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். இதை வந்து கருக விட்டுறாதீங்க. கருக விட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கிள்ளி இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கை அளவு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது நல்லா வந்து எண்ணெயில் இந்த மாதிரி வந்து பொரியட்டும். பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது நீல வாக்கில் நான் வந்து நைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய 2 குடமிளகாயை இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரே கலர் க்ரீன் கலர் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 3 கலர்லேயும் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன மாதிரி சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், அல்லது இந்த மாதிரி நீல வாக்குலேயும் கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணாலுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி வந்து வதங்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் அந்த இதெல்லாமே நல்லா வெந்திருக்கும் அந்த குடமிளகா. அப்போது நம்ம ரெடி பண்ணி, அதாவது வடித்து வச்சுருக்கக்கூடிய சாதம் 2 குடமிளகாய்க்கு 2 டம்ளர் அரிசி போட்டு வடித்து வச்சுருக்கிற அந்த சாதத்தையும் இதோடு வந்து போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பொடி, அதையும் இதோட ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே. அதுக்கப்புறம் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இதை நல்லா வந்து கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. இப்போது குடமிளகாய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு.